பார்ப்பனியத்தின் கோர முகத்தை கிழித்தெறிந்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அதை கிழித்து எறிவதற்கு மிக முக்கியமான ஆயுதமாக இருந்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. நான் ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சுட்டேன், 6 8 மாதம் 10 மாதம் 2 வருஷம் 3 வருஷம் நான் அதை பற்றி பேசவே மாட்டேன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்திற்கு ஆளுநருக்கு சரியான கொட்டு வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, 142 பயன்படுத்தி உடனே அமுல்படுத்தி இருக்கிறது. இந்த 10 மசோதாவும் உடனே வந்து அமுல்படுத்தியாச்சு. வேந்தர் பதவி வந்து ஆளுநர் ரவி தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். முதல்வர் உடனே வேந்தர் ஆகிவிட்டார். அதுதான் இப்போ நடைமுறைக்கு வந்துருச்சு. இனிமேல் இதுதான் எல்லா மாநிலங்களும் இனிமேல் நடக்கும். இனிமேல் வந்து இந்த வேந்தருங்கிற பதவியை வச்சுக்கிட்டு உங்க அரசு காவிமய அரசியலை நடைமுறைப்படுத்துறது, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு அரசியல் செய்யறது இனி ஒருபோதும் நடக்காது. வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக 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 முக்கியமான அரசியல் நிகழ்வு, அதாவது தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு எப்பொழுதுமே பாடம் எடுக்க தகுதி வாய்ந்தது, கற்றுக்கொள்ள தகுதி வாய்ந்தது. பல்வேறு வரலாற்று என்ன சொல்றது பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு என்றும் வழிகாட்ட வல்லதுங்கிறத திரும்ப ஒரு முறை தமிழ்நாடு அரசு நிரூபித்திருக்கிறது. அதாவது ஒரு பெரிய உச்சபட்ச மைல்கல்லாக அரசியலமைப்பு சட்டம் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறது. அதை அவ்வளவு எளிதில் அசைக்க முடியாது, சாய்க்க முடியாது என்பதை உச்ச நீதிமன்றம் நிரூபித்திருக்கிறது. குறிப்பாக ஆளுநர் ரவி சம்பந்தமான ஒரு வழக்கில் வந்து குறிப்பாக வேந்தர்களை, துணைவேந்தர்களை நியமிக்கும் பொறுப்பு முதலமைச்சருக்கே இருக்கிறது என்று தமிழ்நாடு அரசு தீர்மானம் நிறைவேற்றியது. அதை கிட்டத்தட்ட 3 வருஷமாக கிடப்பில் போட்டிருந்தார் ஆளுநர். அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போயிருந்தது தமிழ்நாடு அரசு. அதற்கு இன்று ஒரு மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது. ஒரு வரலாற்றில் ஒரு என்ன சொல்றது ஒரு மைல்கல்னு வாங்க இல்லையா, அதே மாதிரியா திமுகவுக்கும் இது வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜை கொடுத்துருக்குன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு மிக வீரியமாக திமுக, குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதில் வெற்றி பெற்றிருக்கிறார். தமிழ்நாடு அரசு கௌரவமாக மறுபடியும் இந்தியாவில் வழிகாட்டக்கூடிய வல்லமையை பெற்றிருக்கிறது. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஆளுநர்கள், குறிப்பாக அது பிஜேபி இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும், அவரவர்களுடைய மத்திய அரசுடைய ஒரு கண்காணியாகத்தான் பயன்படுத்தினார்கள் என்பதுதான் கடந்த கால வரலாறு. அதில் உச்சபட்சமாக பிஜேபி பண்ணுற அட்டூழியம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு மாநில அரசை, ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மாநில அரசை, மாநிலங்களின் உரிமையை ஒட்டுமொத்தமாக காலி செய்யக்கூடிய வேலையை கடந்த 10 ஆண்டுகளாக செய்து முடித்திருக்கிறது. 15வது ஆண்டிலும் செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய கண்காணியாகத்தான் RSS அடியாட்களாகத்தான் வருகிறார்கள் பெரும்பாலான ஆளுநர்கள். அதில் ஒருத்தர் வந்தவர் தான் ரவி. அதை உச்சபட்சம் என்ன சொன்னாக்க, நான் வந்து ஒரு மசோதாவை வந்து கிடப்பில் போட்டிருந்தால், எதுவுமே நான் பதில் சொல்லாமல் இருந்தால் அந்த மசோதா நிறைவேறாது, அது அவ்வளவுதான அர்த்தம் சொல்லியே பயங்கரமா மேடையில் பேசினார். அதாவது அதற்குத்தான் இன்று ஆப்பை சொறி இருக்கிறது உச்சநீதிமன்றம்.
என்னன்னா, உங்களுக்கு என்ன அதிகார வரையறை இருக்கிறதுங்கிறதையும், நீங்கள் மாநில அரசு எடுக்கக்கூடிய முடிவுக்குத்தான் கட்டுப்பட வேண்டும் என்பதையும், தமிழ்நாடு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல, இந்தியா முழுக்க உள்ள ஆளுநர்களுக்கு வைக்கப்பட்ட ஆப்பு அந்தந்த மாநில பிரதிநிதிகளுக்கு, அதாவது மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் நம்ம குறைஞ்சபட்சம் நம்ம திமுகவை ஆதரிக்கிறோம், ஏன் அந்த கட்சியை தூக்கி கொண்டாட வேண்டியிருக்கிறது? இஷ்யூ இருக்குதா, அதில் இஷ்யூ பேச ஆதரிப்பதும் எதிர்ப்பதும் நம்ம வழக்கம் வைத்திருக்கோம்னு சொன்னால், குறைஞ்சபட்சம் இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்க பார்ப்பனியத்துக்கு நேர் எதிராக உள்ள திராவிட இயக்க கொள்கை தான் இன்றும் இருக்கிறது. வேற எந்த கட்சியுமே இல்லை. நீங்கள் எந்த கட்சி வேணாலும், கம்யூனிஸ்டுகள் கூட இடபிள்யூசி விஷயத்தில் சோரம் போய் விட்டார்கள் தான் சொல்ல வேண்டும். ஆனால் திமுக மட்டும்தான் குறைஞ்சபட்சம் அந்த பெரியார் வழியில் வரக்கூடிய அந்த சித்தாந்த அந்த முதிர்ச்சியை, சித்தாந்த உறுதிப்பாட்டை இன்னும் தனது கொள்கையை அறிவித்துக் கொண்டிருப்பது திமுக ஒன்று மட்டும்தான். திமுக மேல் விமர்சனம் இருக்கிறதா? இருக்கிறது. இப்போ ஊழல் விஷயங்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டுமா? எடுக்க வேண்டும். அதில் நிறைகள் இருக்கிறதா? இருக்கலாம். அந்த இஷ்யூ பேஸாக எதிர்ப்பதும் ஆதரிப்பதும் மிக முக்கியம் என்று கருதுகிறேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி சமூக நீதி விஷயத்தில் திமுக ஒருபோதும் இது நாள் வரை சோரம் போனதில்லை. மிக தெள்ள தெளிவாக இருக்கிறது. அது இடஒதுக்கீடு விஷயத்தில், கல்வி விஷயத்தில், குறிப்பாக புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிற விஷயத்தில், வக்பு வாரியம் போன்ற சட்டங்களை எதிர்க்கிற விஷயத்தில், சிறுபான்மைகளுக்கு ஆதரவாக, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக குறைஞ்சபட்சம் அது நிற்கிறதா என்றால் நிச்சயமாக நிற்கிறது. அதுவும் அது பெரியார் வழியில் நிற்கிறது. அதற்காக தான் நீ அண்ணாவில் ஆரம்பித்து கலைஞர் ஆரம்பித்து, அண்ணா வந்து திராவிட இயக்க சிந்தனையின் மிக முக்கியம் ஓட்டரசியல் ஒரு தந்தை என்றால், கலைஞர் அவர்கள் நவீன தமிழ்நாட்டின் தந்தை என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த அளவிற்கு கல்விக்காக அவர்கள் உழைத்திருக்கிறார்கள், கல்வியை மேம்படுத்தியிருக்கிறார்கள். அதனால தான் இன்னைக்கு அசுரத்தனமான இந்தியாவிலேயே அசுரத்தனமான வளர்ச்சி பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. காரணம் திராவிட இயக்கங்கள் விளைவாக, திராவிட இயக்க போராட்டங்களின் விளைவாக திராவிட கட்சியாக இன்று திமுக இருக்கிறது. அதை தொடர்ந்து நிலைநாட்டி கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன பிரச்சனைகள், குறைபாடு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கிறது. அதற்காக நம்ம அவ்வப்போது எதிர்க்கவும் செய்கிறோம். அதே சமயத்தில் இன்று இந்தியாவில் திமுகவை விட்டால் சமூக நீதி விஷயத்தில், பாஜகவை எதிர்க்கிற விஷயத்தில், பாசிசத்துக்கு எதிராக இந்தியா முழுக்க கட்சிகளை ஒன்றிணைக்கிற விஷயத்தில் திமுகவை விட்டால் இன்று வேறு கட்சியே இல்லை. அதனால் கண்ணை மூடிக்கொண்டு ஒரு இடதுசாரி சிந்தனையாக இருக்கக்கூடியவர், ஒரு பெரியாரிஸ்டாக இருக்கக்கூடியவர், ஒரு அம்பேத்கரிஸ்டாக இருக்கக்கூடியவர், ஒரு கம்யூனிஸ்டாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், அரசியலை துல்லியமாக கவனிக்கின்ற யாராக இருந்தாலும் திமுகவை ஆதரிப்பை தவிர வேறு வழி இல்லை. ஏனென்றால் திமுக அந்த மாதிரியான வெற்றிகளை குவித்திருக்கிறது. உதாரணத்துக்கு சமீபத்தில் பார்த்திருப்பீங்க, 27% மருத்துவத்தில் இடஒதுக்கீடு வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மறுத்தது மத்திய அரசு. அதை கண்டுபிடித்தவர் தோழர் தொல் திருமா அவர்கள். அதை உடனே வழக்காக பதிவு செய்தது திமுக, அதுலேயும் வெற்றி ஈட்டியது. அதே போலதான் இப்பொழுது இந்த வேந்தர் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி தான் நமக்கு வந்து உயிர்கல்வி. அதாவது நம்ம தமிழ்நாட்டு கல்வி வளர்ச்சியில் மிக முக்கியமான விஷயத்தை எட்ட வேண்டுமானால் அதுதான் மிக முக்கியமான கேள்வி. அதிலும் பார்த்தீர்கள் என்றால் இன்று வழக்கு போட்டு வெற்றி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் திமுகவுக்கு இது மிக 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 முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜாகவும் ஒரு மைல் கல்லாகவும் அந்த வரலாற்று பதிவு இருக்கு இல்லையா, அந்த வரலாற்று பட்சமான ஒரு வெற்றியை எட்டியிருக்கிறது. குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுக்கிறோம். மாறாக வேந்தராக இருந்த ஆளுநர் பதவி துடைத்தெறியப்பட்டிருக்கிறது. வேந்தராக முதல்வர் பதவியேற்றிருக்கிறார். இது வந்து மாநில சுயாட்சி கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அதே போல இனிமேல் இந்த நான் ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சுட்டேன், 6 8 மாதம் 10 மாதம் 2 வருஷம் 3 வருஷம் நான் அதை பற்றி பேசவே மாட்டேன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்திற்கு ஆளுநருக்கு சரியான கொட்டு வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். உனக்கு எந்த அதிகாரம் கிடையாது, மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய முதல்வர்கள் இந்த அரசு என்ன செய்கிறதோ அதற்கு நீ இசைவு தெரிவிக்க வேண்டுமே தவிர உன் தனிப்பட்ட விருப்பு இருப்பதற்கு உள்நோக்கம் உன் அரசியல் உள்நோக்கத்திற்காக நீ செயல்படக்கூடாதுன்னு சொல்லி அதிரடியாக அறிவித்திருக்கிறது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னாக்க 142 பயன்படுத்தி உடனே அமுல்படுத்தி இருக்கிறது. இந்த 10 மசோதாவும் உடனே வந்து அமுல்படுத்தியாச்சு. உடனே வந்து வேந்தர், அதாவது வேந்தர் பதவியிலிருந்து ஆளுநர் ரவி தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். முதல்வர் உடனே வேந்தர் ஆகிவிட்டார். அதுதான் இப்போ நடைமுறைக்கு வந்துருச்சு. இனிமேல் இதுதான் எல்லா மாநிலங்களும் இனிமேல் நடக்கும். இனிமேல் வந்து இந்த வேந்தருங்கிற பதவியை வச்சுக்கிட்டு உங்க அரசு காவிமய அரசியலை நடைமுறைப்படுத்துறது, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு அரசியல் செய்கிறது இனி ஒருபோதும் நடக்காது. பார்ப்பனியத்தின் கோர முகத்தை கிழித்து எறிந்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அதை கிழித்து எறிவதற்கு மிக முக்கியமான ஆயுதமாக இருந்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. ஆக இது வந்து மிக உச்சபட்சமான, இதுவரை யார் வேண்டுமானாலும் அரசியல் விமர்சகர்கள், வழக்கறிஞர்கள் எல்லோருமே, குறிப்பாக சமூக நீதியை கொண்டாடக்கூடிய எல்லோருமே இந்த வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்க அதை தாண்டி இன்னொரு விஷயம் முக்கியமாக என்ன அறிவிச்சிருக்குனாக்க, இனிமேல் எந்த மசோதாவாக இருந்தாலும் சரி அந்த மசோதாவை 1 மாதத்திலிருந்து 3 மாதத்துக்குள் முடிவெடுக்க வேண்டும். இதுதான் மிக உச்சபட்சமான ஆப்பு என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் இனி வந்து வருஷ கணக்கில் கடலை போறது, அப்ப நான் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சேன்னு சொல்றது, இந்த மாதிரி ஓலா வேலையெல்லாம் இனி பார்க்கவே முடியாது. இனி வந்து அநேகமாக இதன் தொடர்ச்சியாக நீட்டு விஷயத்தில் தமிழ்நாடு அரசு வெற்றி பெறுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறும் இருக்கிறது. என்றால் அதுக்கும் தீர்மானம் நிறைவேற்றியாச்சு. அப்படி தீர்மானம் நிறைவேற்றினா சட்டம் கொண்டு வந்தா அதை உடனே வந்து நீ என்ன பண்ணலாம், சட்டமாக நடைமுறைப்படுத்தலாம். இதே கேஸை வச்சு, இதே ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு இனிமேல் எல்லா இந்தியாவில் உள்ள அத்தனை மாநிலங்களும், குறிப்பாக கேரளா, மேற்கு வங்காளம், இவங்க ஆட்டி படைக்கிறாங்க இல்லையா, அதாவது RSS கும்பல், மோடி கும்பல், சங்கி கும்பல் வந்து ஒரு ஆட்சியை மத்தியில் வைத்துக்கொண்டு எல்லா அவர்கள் இல்லாத பிஜேபி அல்லாத மாநிலம் ஆட்டி படைக்கிறார்கள் இல்லையா, இனி அது ஒருபோதும் நடக்காது. அதற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையை சட்ட ரீதியாக அரசியலமைப்பு சட்டம் இன்னும் உயிரோடு இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது உச்சநீதிமன்றம். அந்த அடிப்படையில் இந்த வெற்றி கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி. அதனால் தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், இந்தியாவிற்கே ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்திலும் தமிழ்நாடு முதன்மையாக இருக்கிறது. ஏன் கூட்டணி விஷயத்தில் கூட தமிழ்நாடு தான் முதன்மையாக இருக்கிறது. எப்படியான கூட்டணி இருக்க வேண்டும்? இன்று பாசிசம் அது அதிகார மையத்தில் நேரடியாக ஆட்சியில் இருக்கிறது, பார்ப்பனியம் நேரடியாக ஆட்சியில் இருக்கிறது. அப்படி என்றால் அந்த பாசிசத்தை எதிர்த்து, அந்த பார்ப்பனியத்தை எதிர்த்து, அந்த கார்பரேட் கும்பலை எதிர்த்து மிகப்பெரிய யுத்தத்தை நடத்த வேண்டும். சமூக நீதியை காப்பாற்ற வேண்டும், கல்வி உரிமையை பாதுகாக்க வேண்டும், அடிப்படை கட்டமைப்புகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் முன் உதாரணம் தமிழ்நாடு தான். இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் திமுகவுக்கு மிக வலதுகரமாக இருக்கிறார்கள். இதுதான் ஒரு உண்மையான அரசு செயல்பாட்டாளர், ஒரு மக்கள் நலத்தை விரும்புகிறவர்கள் யார் பக்கம் நிற்க வேண்டும் என்ற அரசியல் தெளிவுள்ளவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். அப்படித்தான் நாமும் இருக்கிறோம். ஊடக அறம் என்பது பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்க வேண்டுமே தவிர பாசிசத்தின் பக்கம் இருப்பது ஊடக அறம் அல்ல என்பது தெள்ள தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற அந்த தீர்ப்பானது கால வரலாற்றில் மிக முக்கியமான தீர்ப்பு. அது மாநில சுயாட்சிக்கு கிடைத்த தீர்ப்பு. குறிப்பாக அந்த சமூக நீதி பாதையில் மிக தெள்ள தெளிவாக பயணம் செய்யக்கூடிய திமுக கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகத்தான் கருத வேண்டியிருக்கிறது. எனவே இது எந்த வகையான காலகட்டம் என்பதை புரிந்து கொண்டு யாருக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு இந்த மாதிரியான வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை தமிழ்நாடு அரசு மீண்டும் பெற்றிருக்கிறது என்பதால் யாரை ஆதரிக்க வேண்டும், யாரை ஒதுக்க வேண்டும் என்ற அரசியல் தெளிவு இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டின் நலனுக்கு, தமிழ்நாட்டின் அந்த வளர்ச்சிக்கு உண்மையாக இருக்கிறோம் என்ற அர்த்தம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.